பெற்றிருக்காங்க.
இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மூலமா
இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் மூலமா
24,86,000 பள்ளி குழந்தைகள் பயனடைகிறாங்க.
24,86,000 பள்ளி குழந்தைகள் பயனடைகிறாங்க.
2 லட்சம் உழவர்களுக்கு புதிய இலவச மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம்.
2 லட்சம் உழவர்களுக்கு புதிய இலவச மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம்.
உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தில் 30 லட்சம் முதியோரும் 5 லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் மாதந்தோறும் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தில் 30 லட்சம் முதியோரும் 5 லட்சம் மாற்றுத்திறனாளிகளும் மாதந்தோறும் பயனடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
நம்மை காக்கும் 48 அந்த திட்டத்தின் மூலமா 2 லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு.
நம்மை காக்கும் 48 அந்த திட்டத்தின் மூலமா 2 லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு.
மக்களை தேடி மருத்துவ திட்டத்தால 1 கோடி பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க.
மக்களை தேடி மருத்துவ திட்டத்தால 1 கோடி பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க.
முதல்வரின் முகவரி திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம் ஆகியவற்றின் மூலமா 23,09,000 பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க.
முதல்வரின் முகவரி திட்டம், மக்களுடன் முதல்வர் திட்டம் ஆகியவற்றின் மூலமா 23,09,000 பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க.
இந்த திட்டங்களோட பயன்கள் எல்லாம் முறையா சென்று சேருவதை அதை உறுதி செய்ய
இந்த திட்டங்களோட பயன்கள் எல்லாம் முறையா சென்று சேருதல அதை உறுதி செய்ய
இப்போ நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி வச்சு நானே மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் நலமா திட்டத்தை தொடங்கி வச்சு நானே மக்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
மக்களோட குறைகளை தீர்க்கிறதுக்காக இப்படி அடுத்தடுத்து திட்டங்களை அறிவிச்சு உடனுக்குடன் தீர்வு காணும் அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை பெருமையோடு நான் கம்பீரமாக சொல்ல விரும்புகிறேன்.
மக்களோட குறைகளை தீர்க்கிறதுக்காக இப்படி அடுத்தடுத்து திட்டங்களை அறிவிச்சு உடனுக்குடன் தீர்வு காணும் அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை பெருமையோடு நான் கம்பீரமாக சொல்ல விரும்புகிறேன்.
அதனால்தான் இந்த அரசை மக்களின் மனசாட்சின்னு சொன்னேன்.
அதனால்தான் இந்த அரசை மக்களின் மனசாட்சின்னு சொன்னேன்.
இப்படி
இப்படி
மகளிர், மாணவர்கள், இளைஞர்கள், முதியோர், உழவர்கள், உழைப்பாளர்கள்னு
மகளிர், மாணவர்கள், இளைஞர்கள், முதியோர், உழவர்கள், உழைப்பாளர்கள்னு
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் பயனடையக்கூடிய வகையில திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வரோம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் பயனடையக்கூடிய வகையில திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வரோம்.
இப்படி எந்த அரசாவது செயல்படுதா?
இப்படி எந்த அரசாவது செயல்படுதா?
10 ஆண்டுகளா தமிழ்நாட்டை சுரண்டுனாங்களே,
10 ஆண்டுகளா தமிழ்நாட்டை சுரண்டுனாங்களே,
அவங்களால இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்ற முடிஞ்சுதா?
அவங்களால இப்படியெல்லாம் ஏதாவது ஒரு திட்டத்தை நிறைவேற்ற முடிஞ்சுதா?
உங்களுக்காக பாடுபட முடிஞ்சுதா?
உங்களுக்காக பாடுபட முடிஞ்சுதா?
அவங்களால இப்படி ஒரு பட்டியலை போட முடியுமா?
அவங்களால இப்படி ஒரு பட்டியலை போட முடியுமா?
முடியாது.
முடியாது.
ஏன்னா இந்த தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மக்களுக்கான ஒகேனக்கல் திட்டத்தையே முடக்கினதுதான் அதிமுக ஆட்சியோட சாதனை.
ஏன்னா இந்த தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மக்களுக்கான ஒகேனக்கல் திட்டத்தையே முடக்கினது தான் அதிமுக ஆட்சியோட சாதனை.
சாதனை தான் இல்லைன்னா
சாதனை தான் இல்லைன்னா
அவங்களால ஏற்பட்ட வேதனை உங்களுக்கே நல்லா தெரியும்.
அவங்களால ஏற்பட்ட வேதனை உங்களுக்கே நல்லா தெரியும்.
வேளாண் கல்லூரி மாணவிகளோட குடும்பத்துக்கு ஏற்பட்ட வேதனையை மீண்டும் விரிவா நான் இங்க சொல்ல விரும்பல.
வேளாண் கல்லூரி மாணவிகளோட குடும்பத்துக்கு ஏற்பட்ட வேதனையை மீண்டும் விரிவா நான் இங்க சொல்ல விரும்பல.
உங்களுடைய திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டே இருக்கு.
உங்களுடைய திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டே இருக்கு.
தருமபுரி மாவட்டத்துக்கான திட்டங்களை சொல்லணும்னா,
தருமபுரி மாவட்டத்துக்கான திட்டங்களை சொல்லணும்னா,
முத்தமிழறிஞர் கலைஞர் அமைத்த வள்ளல் அதியமான் கோட்டம் 1 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு திறக்கப்படுது.
முத்தமிழறிஞர் கலைஞர் அமைத்த வள்ளல் அதியமான் கோட்டம் 1 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு திறக்கப்படுது.
விடுதலை போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவாவுக்கு தலைவர் கலைஞர் மணிமண்டபம் எழுப்பினார்.
விடுதலை போராட்ட தியாகி சுப்பிரமணிய சிவாவுக்கு தலைவர் கலைஞர் மணிமண்டபம் எழுப்பினார்.
அந்த தியாகினுடைய விருப்பமான பாரத மாதா நினைவாலயம் இந்த தனையனின் ஆட்சியில் தான் திறக்கப்பட்டுச்சு.
அந்த தியாகினுடைய விருப்பமான பாரத மாதா நினைவாலயம் இந்த தனையனின் ஆட்சியில் தான் திறக்கப்பட்டுச்சு.
அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒருங்கிணைந்த பேறுகால அவசர சிகிச்சை மற்றும் சிசு தீவிர சிகிச்சை பராமரிப்பு மையத்தை திறந்து வச்சிருக்கேன்.
அரசு தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில ஒருங்கிணைந்த பேறுகால அவசர சிகிச்சை மற்றும் சிசு தீவிர சிகிச்சை பராமரிப்பு மையத்தை திறந்து வச்சிருக்கேன்.
பேருந்து வசதியை இதுவரை இல்லாத 8 மலை கிராமங்கள்
பேருந்து வசதியை இதுவரை இல்லாத 8 மலை கிராமங்கள்
பயன்பெற
பயன்பெற
வத்தல்மலைக்கு முதன் முதலாக புதிய பேருந்து கடந்த ஆண்டு தொடங்கி வச்சேன்.
வத்தல்மலைக்கு முதன் முதலா புதிய பேருந்து கடந்த ஆண்டு தொடங்கி வச்சேன்.
ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தோட இரண்டாவது கட்ட பணிகள் 7890 கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்படும்.
ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டத்தோட இரண்டாவது கட்ட பணிகள் 7890 கோடி ரூபாய் செலவில் நிறைவேற்றப்படும்.
17 கோடி 58 லட்சம் ரூபாய் செலவில் ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்காக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும்.
17 கோடி 58 லட்சம் ரூபாய் செலவில் ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்காக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்படும்.
தருமபுரியில கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டட பணிகள் முடிவடைய போகுது.
தருமபுரியில கூடுதல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டட பணிகள் முடிவடைய போகுது.
மொரப்பூர் தருமபுரி புதிய அகல ரயில் பாதைக்கு நில எடுப்பு பணிகள் நடைபெறுது.
மொரப்பூர் தருமபுரி புதிய அகல ரயில் பாதைக்கு நில எடுப்பு பணிகள் நடைபெறுது.
இதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு சொல்லணும்னா
இதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு சொல்லணும்னா
3 ஆண்டுகள்ல
3 ஆண்டுகள்ல
ஊரக வளர்ச்சித்துறை மூலம் குடியிருப்புகள், ஊரக கட்டமைப்பு பணிகள்,
ஊரக வளர்ச்சித்துறை மூலம் குடியிருப்புகள், ஊரக கட்டமைப்பு பணிகள்,
ஓசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி மாநகராட்சி,
ஓசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி மாநகராட்சி,
பல்வேறு பேரூராட்சிகளுக்கு உட்கட்டமைப்பு பணிகள்,
பல்வேறு பேரூராட்சிகளுக்கு உட்கட்டமைப்பு பணிகள்,
பொதுப்பணித்துறை கட்டடங்கள்,
பொதுப்பணித்துறை கட்டடங்கள்,
மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள்னு 927 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளும் திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு மகிழ்ச்சியோடு நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள்னு 927 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளும் திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு மகிழ்ச்சியோடு நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன்.
அடுத்து
அடுத்து
சேலம் மாவட்டத்துக்கான பணிகளை சொல்லணும்னா,
சேலம் மாவட்டத்துக்கான பணிகளை சொல்லணும்னா,
ஏற்கனவே சீலநாயக்கம்பட்டி நடந்த அரசு விழாவில்
ஏற்கனவே சீலநாயக்கம்பட்டி நடந்த அரசு விழாவில்
1242 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை அறிவிச்சேன்.
1242 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை அறிவிச்சேன்.
அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் மினி டைடல் பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் மினி டைடல் பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன்.
அரியா கவுண்டியம்பட்டியில கொலுசு உற்பத்தியாளர்களுக்கு
அரியா கவுண்டியம்பட்டியில கொலுசு உற்பத்தியாளர்களுக்கு
மாடி உற்பத்தி மையத்துக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
மாடி உற்பத்தி மையத்துக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஜாகீரம்மா பாளையத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்க போறோம்.
ஜாகீரம்மா பாளையத்தில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமைக்க போறோம்.
சேலம் அரசு சட்டக்கல்லூரிக்கான விடுதியுடன் கூடிய நிரந்தர கட்டடத்தையும் ஈரடுக்கு பேருந்து நிலையத்தையும் திறந்து வச்சிருக்கேன்.
சேலம் அரசு சட்டக்கல்லூரிக்கான விடுதிகளுடன் கூடிய நிரந்தர கட்டடத்தையும் ஈரடுக்கு பேருந்து நிலையத்தையும் திறந்து வச்சிருக்கேன்.
போடிநாயக்கம்பட்டி ஏரி,
போடிநாயக்கம்பட்டி ஏரி,
அல்லிக்குட்டை ஏரி, மூக்கன் ஏரி ஆகிய புனரமைக்கப்பட்டிருக்கு.
அல்லிக்குட்டை ஏரி, மூக்கன் ஏரி ஆகிய புனரமைக்கப்பட்டிருக்கு.
பொதுமக்களோட நீண்ட கால கோரிக்கை ஏற்று அம்மாப்பேட்டை பகுதியில ரயில்வே மேம்பால பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
பொதுமக்களோட நீண்ட கால கோரிக்கை ஏற்று அம்மாப்பேட்டை பகுதியில் ரயில்வே மேம்பால பணிகள் நடந்துகிட்டு இருக்கு.
இதோட தொடர்ச்சியா தான் இந்த நிகழ்ச்சி மூலமா தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டங்களுக்கு
இதோட தொடர்ச்சியா தான் இந்த நிகழ்ச்சி மூலமா தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டங்களுக்கு
560 கோடியே 23 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன்.
560 கோடியே 23 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன்.
8736 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கேன்.
8736 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கேன்.
இன்னும் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன்.
இன்னும் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட விரும்புகிறேன்.
வெண்ணாம்பட்டி சாலையும் தருமபுரி மாநில நெடுஞ்சாலையும் இணைக்கிற வகையில பாரதிபுரத்துல 36 கோடியே 15 ரூபாய் மதிப்பீட்டில ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும்.
வெண்ணாம்பட்டி சாலையும் தருமபுரி மாநில நெடுஞ்சாலையும் இணைக்கிற வகையில பாரதிபுரத்துல 36 கோடியே 15 ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும்.
வாச்சாத்தி முதல் கலசப்பாடி வரையிலான மலைப்பகுதிகளில் 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில சாலை அமைக்கப்படும்.
வாச்சாத்தி முதல் கலசப்பாடி வரையிலான மலைப்பகுதிகளில் 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கப்படும்.
தருமபுரி மாவட்டத்தில் 5 சமுதாய நலக்கூடங்கள் 4 கோடியே 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும்.
தருமபுரி மாவட்டத்தில் 5 சமுதாய நலக்கூடங்கள் 4 கோடியே 4 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும்.
வாச்சாத்தி கொடுமையை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க.
வாச்சாத்தி கொடுமையை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க.
எந்த ஆட்சியிலும் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும், அதை மறந்திருக்க மாட்டீங்க.
எந்த ஆட்சியிலும் நடந்ததுன்னு உங்களுக்கே தெரியும், அதை மறந்திருக்க மாட்டீங்க.
ஆனா பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியில தான் விடியல் பிறந்திருக்கு.
ஆனா பாதிக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியில தான் விடியல் பிறந்திருக்கு.
பாதிக்கப்பட்ட 18 நபர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய்னு மொத்தமா 1,80,00,000 ரூபாய் நிதி உதவியா வழங்கப்பட்டிருக்கு.
பாதிக்கப்பட்ட 18 நபர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய்னு மொத்தமா 1,80,00,000 ரூபாய் நிதி உதவியா வழங்கப்பட்டிருக்கு.
மற்ற வேலை வாய்ப்புகளும் விரைவில் வழங்கப்படும்.
மற்ற வேலை வாய்ப்புகளும் விரைவில் வழங்கப்படும்.
இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன்.
இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன்.
தொழிலாளர்கள் நிறைஞ்ச ஒசூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில்
தொழிலாளர்கள் நிறைஞ்ச ஒசூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில்
அவங்களுடைய நலனுக்காக நடமாடும் மருத்துவ பிரிவு ஏற்படுத்தப்படும்.
அவங்களுடைய நலனுக்காக நடமாடும் மருத்துவ பிரிவு ஏற்படுத்தப்படும்.
கிருஷ்ணகிரி மாவட்ட மைய நூலகத்துக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டடம் கட்ட தரப்படும்.
கிருஷ்ணகிரி மாவட்ட மைய நூலகத்துக்கு 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் கட்டடம் கட்ட தரப்படும்.
தளி ஊராட்சி ஒன்றியத்தில் 10 கிலோமீட்டருக்கு சாலை உட்பட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 75 சாலைகள் சுமார் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
தளி ஊராட்சி ஒன்றியத்தில் 10 கிலோமீட்டருக்கு சாலை உட்பட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 75 சாலைகள் சுமார் 78 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 92 சாலைகள்,
28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 92 சாலைகள்,
7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 28 சிறு பாலங்கள் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும்.
7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 28 சிறு பாலங்கள் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்படும்.
தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் யானை தாக்குதலிருந்து மக்களை காப்பாற்ற 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில் எஃகு கம்பி கயிறு வேலி அமைக்கப்படும்.
தேன்கனிக்கோட்டை வட்டத்தில் யானை தாக்குதலிருந்து மக்களை காப்பாற்ற 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் செலவில எஃகு கம்பி கயிறு வேலி அமைக்கப்படும்.
கெலமங்கலம் அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில்
கெலமங்கலம் அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில்
100 மாணவர்கள் தங்கக்கூடிய வகையில் புதிய பிற்படுத்தப்பட்டோர் நல பல் தொழில்நுட்ப கல்லூரி நுட்ப மாணவர் விடுதி தொடங்கப்படும்.
100 மாணவர்கள் தங்கக்கூடிய வகையில புதிய பிற்படுத்தப்பட்டோர் நல பல் தொழில்நுட்ப கல்லூரி நுட்ப மாணவர் விடுதி தொடங்கப்படும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 3 சமுதாய நல கூடங்கள் 2 கோடியே 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 3 சமுதாய நல கூடங்கள் 2 கோடியே 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும்.
கிராம பகுதிகளில் 5 துணை சுகாதார மைய கட்டடங்களும்,
கிராம பகுதிகளில் 5 துணை சுகாதார மைய கட்டடங்களும்,
நகர்ப்புறத்தில் 2 துணை சுகாதார மைய கட்டடங்களும்
நகர்ப்புறத்தில் 2 துணை சுகாதார மைய கட்டடங்களும்
3 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவுல கட்டப்படும்.
3 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்படும்.
உணிச்செட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழங்குடியினருக்கான புதிய பிறப்பு காத்திருப்பு கூடம் அமைக்கப்படும்.
உணிச்செட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழங்குடியினருக்கான புதிய பிறப்பு காத்திருப்பு கூடம் அமைக்கப்படும்.
கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரியில் சத்துணவு மற்றும் மறுவாழ்வு மையம் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்படும்.
கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரியில் சத்துணவு மற்றும் மறுவாழ்வு மையம் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்படும்.
ஊராட்சி ஒன்றியங்கள்ல 30 பொது விநியோக அங்காடிகள், 28 அங்கன்வாடி மையங்கள் 9 கோடி 26 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும்.
ஊராட்சி ஒன்றியங்கள்ல 30 பொது விநியோக அங்காடிகள், 28 அங்கன்வாடி மையங்கள் 9 கோடி 26 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும்.
வனவிலங்குகளுக்கு தண்ணீர் கிடைக்க 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நீர்நிலைகள் தூர்வாரும் திட்டம் தொடங்கப்படும்.
வனவிலங்குகளுக்கு தண்ணீர் கிடைக்க 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நீர்நிலைகள் தூர்வாரும் திட்டம் தொடங்கப்படும்.
அடுத்து சேலம் மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறோம்.
அடுத்து சேலம் மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன்.
210 கிலோமீட்டர் நீளத்தில்
210 கிலோமீட்டர் நீளத்தில்
79 கிராம சாலைகள்,
79 கிராம சாலைகள்,
21 உயர்மட்ட பாலங்கள்,
21 உயர்மட்ட பாலங்கள்,
127 கிலோமீட்டருக்கு 211 ஓரடுக்கு கப்பி சாலைகள்,
127 கிலோமீட்டருக்கு 211 ஓரடுக்கு கப்பி சாலைகள்,
76 கிலோமீட்டர் நீளத்திற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை,
76 கிலோமீட்டர் நீளத்திற்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை,
47 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஃபேவர் பிளாக் அமைக்கக்கூடிய பணிகள் ஆகியவை 164 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
47 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஃபேவர் பிளாக் அமைக்கக்கூடிய பணிகள் ஆகியவை 164 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
செட்டிசாவடி வளாகத்தில் இருக்கிற குப்பைமேடு பயோ மைனிங் அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
செட்டிசாவடி வளாகத்தில் இருக்கிற குப்பைமேடு பயோ மைனிங் அப்புறப்படுத்தக்கூடிய பணிகள் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
நங்கவல்லி குடிநீர் நீரேற்று நிலையம் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.
நங்கவல்லி குடிநீர் நீரேற்று நிலையம் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும்.
சேலம் மாவட்டத்தில் 14 சமுதாய நல கூடங்கள் 11 கோடி 46 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும்.
சேலம் மாவட்டத்தில் 14 சமுதாய நலக்கூடங்கள் 11 கோடி 46 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும்.
சேலம் மாநகராட்சியில தனி குடிநீர் திட்டத்தின் கீழ் உள்ள மோட்டார் பம்புகள் மற்றும் VFD மறு சீரமைக்கும் பணி 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
சேலம் மாநகராட்சியில தனி குடிநீர் திட்டத்தின் கீழ் உள்ள மோட்டார் பம்புகள் மற்றும் VFD மறு சீரமைக்கும் பணி 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
தெரு நாய்களால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை தடுக்க விலங்கு பிறப்பு கட்டுப்பாடு மையம் கட்டக்கூடிய பணி 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
தெரு நாய்களால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை தடுக்க விலங்கு பிறப்பு கட்டுப்பாடு மையம் கட்டக்கூடிய பணி 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும்.
இப்படி
இப்படி
எப்போது உங்களுக்காகவே செயல்படுகிற அரசு தான் நம்ம திராவிட மாடல் அரசு.
எப்போது உங்களுக்காகவே செயல்படுகிற அரசு தான் நம்ம திராவிட மாடல் அரசு.
அனைத்து மாவட்டங்களையும் சமமாக மதிச்சு நாம் செயல்படுறோம்.
அனைத்து மாவட்டங்களையும் சமமாக மதிச்சு நாம் செயல்படுறோம்.
ஆனா ஒன்றிய பாஜக அப்படி மாநிலங்களை சமமா நினைக்குதா?
ஆனா ஒன்றிய பாஜக அப்படி மாநிலங்களை சமமா நினைக்குதா?
ஒன்றிய அரசுனா
ஒன்றிய அரசுனா
எல்லா மாநிலங்களையும் மதிக்கணும், வளர்க்கணும்.
எல்லா மாநிலங்களையும் மதிக்கணும், வளர்க்கணும்.
ஆனா இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளுற அரசு அப்படி செயல்படலை.
ஆனா இன்றைக்கு ஒன்றியத்தை ஆளுற அரசு அப்படி செயல்படல.
மாநிலங்களையே அழிக்க நினைக்குது.
மாநிலங்களையே அழிக்க நினைக்குது.
மாநிலங்களை அழிக்கிறது மூலமா நம்மளோட மொழிய, இனத்தை, பண்பாட்டை அழிக்க பார்க்குது.
மாநிலங்களை அழிக்கிறது மூலமா நம்மளோட மொழிய, இனத்தை, பண்பாட்டை அழிக்க பார்க்குது.
மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது நிதி.
மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது நிதி.
அந்த நிதி ஆதாரத்தை பறிக்குது.
அந்த நிதி ஆதாரத்தை பறிக்குது.
மாநில வளர்ச்சிக்கான ஆக்சிஜனை நிறுத்த
மாநில வளர்ச்சிக்கான ஆக்சிஜனை நிறுத்த
அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு.
அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு.
அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அதை தான் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
மாநிலங்கள் ஒன்றிணைந்தாதான் ஒன்றிய அரசு
மாநிலங்கள் ஒன்றிணைந்தாதான் ஒன்றிய அரசு
இதை உணராம செயல்பட்டு இருக்காங்க.
இதை உணராம செயல்பட்டு இருக்காங்க.
தேர்தல் நெருங்கி வருது.
தேர்தல் நெருங்கி வருது.
பிரதமரும் மாண்புமிகு பிரதமர் வரும் அடிக்கடி சுற்றுப்பயணம் வராரு.
பிரதமரும் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் அடிக்கடி சுற்றுப்பயணம் வராரு.
இந்த சுற்றுப்பயணங்கள் தமிழ்நாட்டு மக்கள்
இந்த சுற்றுப்பயணங்கள் தமிழ்நாட்டு மக்கள்
என்ன நினைக்கிறாங்க? இது வெற்று பயணங்களாகத்தான் பார்க்கிறாங்க.
என்ன நினைக்கிறாங்க?
இது சுற்றுப்பயணமாக அவங்க பார்க்கல.
இது வெற்று பயணங்களாகத்தான் பார்க்கறாங்க. இது சுற்றுப்பயணமாக அவங்க பார்க்கல.
இந்த பயணங்களால ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா?
இந்த பயணங்களால ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் இருக்கா?
2019ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க.
2019ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டின மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இப்போதான் கட்டுமான பணியை தொடங்க போறதாக நாடகம் நடத்துறாங்க.
தேர்தல் முடிஞ்சதும் நிறுத்திடுவாங்க.
தேர்தல் முடிஞ்சதும் நிறுத்திடுவாங்க.
தேர்தல் வருதுன்னு சிலிண்டர் விலைய குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் பிரதமர்.
தேர்தல் வருதுன்னு சிலிண்டர் விலைய குறைச்ச மாதிரி அறிவிக்கிறார் பிரதமர்.
10 ஆண்டுகளா 500 ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு
10 ஆண்டுகளா 500 ரூபாய்க்கு மேல உயர்த்திட்டு
இப்போ 100 ரூபாய் மட்டும் குறைக்குது.
இப்போ 100 ரூபாய் மட்டும் குறைக்குது.
அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது?
அப்பட்டமான மோசடி வேலை இல்லையா இது?
இதை விட மக்களை ஏமாத்துற செயல் இருக்க முடியுமா?
இதை விட மக்களை ஏமாத்துற செயல் இருக்க முடியுமா?
சென்னையில வெள்ளம் வந்தபோது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி,
சென்னையில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பிரதமர் மோடி,
தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பாரத பிரதமர் மோடி,
தூத்துக்குடியில வெள்ளம் வந்த போது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வராத பாரத பிரதமர் மோடி
இப்ப மட்டும் அடிக்கடி வரார, என்ன காரணம்?
இப்போ மட்டும் அடிக்கடி வரார, என்ன காரணம்?
தேர்தல் வரப்போகுது,
தேர்தல் வரப்போகுது,
ஓட்டு கேட்டுதான் வராருன்னு மக்களுக்கு தெரியும்.
ஓட்டு கேட்டுதான் வராருன்னு மக்களுக்கே தெரியும்.
தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதியை கொள்ளையடிக்கிற
தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சி நிதியை கொள்ளையடிக்கிற
நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் பிரதமர்.
நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார் பிரதமர்.
தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி நிதியை கொடுத்திருக்கிறாரு?
தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன வளர்ச்சி நிதியை கொடுத்திருக்கிறாரு?
ஜிஎஸ்டி வரி இழப்பீட்டை நிறுத்தினதுனால தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய 20,000 ரூபாய் கிடைக்கல.
ஜிஎஸ்டி வரி இழப்பீட்டை நிறுத்தினால தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய 20,000 ரூபாய் கிடைக்கல.
வெள்ள நிவாரணமாக நாம கேட்ட 37,000 கோடியை தரல. மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு பணம் தரல, ஒப்புதலும் வழங்கல. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துக்கு முக்கால் பங்கு பணம் தர்றது யாரு? மாநில அரசு தான். வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்குகிற ஜல்ஜீவன் திட்டத்துக்கு மாநில அரசின் பங்களிப்பு 50 விழுக்காடு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாநில அரசிடம் பணம் வாங்கித்தான் தன்னுடைய ஸ்டிக்கர் அதை பிரதமர் ஒட்டிக்கிறார். இதைத்தான் நான் அவருக்கு நினைவூட்ட விரும்புறேன். இன்னும் கேட்கணும்னா, ஒன்றிய அரசுக்கு வரி வருவாய் எங்கிருந்து வருது? மாநிலங்களுடைய வரியா இருந்தாலும் ஒன்றிய வாரியா இருந்தாலும் மாநிலங்கள் இருக்கிற மக்கள் கொடுக்கிற வரி தான். வெறுங்கையால முழம் போடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுங்கையால முழம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள். தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பிரதமருக்கு மக்கள் மேல பாசம் பொங்கும். இதை தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்ந்திருக்கிறாங்க. ஆனா நாங்க உங்களோட இருக்கோம், மக்களான நீங்க எங்களோட இருக்கீங்க. மக்களும் அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரே குடும்பமாக செயல்பட்டு வரோம். இதைத்தான் குடும்ப ஆட்சி விமர்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிறது கோடிக்கணக்கான குடும்பங்களுடைய நலனுக்காக நடக்கிற ஆட்சி தான் இது. அதனாலதான் உங்க குடும்ப விழாவுக்கு வர்ற மாதிரி நீங்களாம் இங்க உரிமையோடு வந்திருக்கிறீங்க. இதே உணர்வோடு வளமோடும் நலமோடு வாழ்வோம், தமிழ்நாட்டையும் வாழ வைப்போம், இந்தியாவுக்கும் வழிகாட்டியாக நாம் மாறுவோம். நன்றி, வணக்கம்.
நூற்றாண்டுகள் கடந்தும் கொண்டாடப்படும் திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்களை அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் வழங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரையாற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வளர்ச்சி என்பதன் அடையாளமாய் மாறி நிற்கிறது திராவிட மாடல் அரசு. சாமானியர்களை தேடி செல்லும் அரசாக நம் தமிழ்நாடு அரசினை கட்டமைத்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதோ மக்களை தேடி வந்து அவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை தனது பொற்கரங்களாலேயே வழங்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தினை வலுப்படுத்தும் வகையிலான 8736 பயனாளிகளுக்கு 95 கோடியே 54 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தருமபுரி மாவட்டம் பர்வதனஅள்ளி கிராமத்தை சேர்ந்த திருமதி செல்வி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். செல்வி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் ஜக்கசமுத்திரம் கிராமத்தை சேர்ந்த திரு மகேந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் மூலம் 3,59,95,000 ரூபாய்க்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் தெத்துப்பள்ளம் கிராமத்தை சேர்ந்த திரு அண்ணாமலை வன உரிமை சட்டம் 2006 கீழ் தனிநபர் உரிமைக்கான உத்தரவு வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் அதகப்பாடி கிராமத்தை சேர்ந்த அம்மன் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 15 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்படுகிறது. குழுவின் தலைவி சகுந்தலா பெற்றுக் கொள்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் விதைத்த விதை மகளிர் சுய உதவிக்குழு. தற்போது தருமபுரி மாவட்டம் ஈச்சம்பள்ளம் கிராமத்தை சேர்ந்த திருமதி சாந்தாமணி அவர்களுக்கு பணியிட விபத்து மரணத்திற்கான இழப்பீட்டுத் தொகை 5 லட்சம் ரூபாய்க்கான உத்தரவு வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் கிராமத்தை சேர்ந்த செல்வி ரேஷ்மா பானு அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலம் முக்குளம் திட்டப்பகுதியில் குடியிருப்பிற்கான சாவி வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் சுங்கரஹள்ளி கிராமத்தை சேர்ந்த திரு பெருமாள் அவர்களுக்கு பாரம்பரிய நெல் விதை வங்கி பராமரிக்கும் விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் திட்டத்தின் கீழ் 3 லட்சம் ரூபாய் மானியத் தொகை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் முண்டாசு புறவடை அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் அர்ச்சனா அவர்களுக்கு வருவாய் ஈட்டும் தந்தை அல்லது தாயினை விபத்தில் இழந்த பள்ளி குழந்தைகளுக்கான ஈட்டு வைப்பு நிதியாக 75,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் வேப்பநத்தம் கிராமத்தை சேர்ந்த திரு சண்முகம் அவர்களுக்கு 2,33,069 ரூபாய் மதிப்பிலான சொட்டு நீர் பாசன உபகரணங்களுக்கான மானியம் வழங்கப்பட உள்ளது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தை சேர்ந்த திருமிகு ரஷ்யா அவர்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய்க்கான காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் அண்ணா நகரை சேர்ந்த பூவரசி அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கான பராமரிப்பு தொகையாக 24,000 ரூபாய்க்கான உத்தரவு வழங்கப்பட உள்ளது. தருமபுரி மாவட்டம் நல்லகுட்டஹள்ளி கிராமத்தை சேர்ந்த திரு லட்சுமணன் அவர்களுக்கு தாட்கோவின் கீழ் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் 7,50,000 ரூபாய்க்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் மக்களப்பள்ளம் கிராமத்தை சேர்ந்த திரு முனுசாமி அவர்களுக்கு உள்நாட்டு மீனவர்களின் மீன்பிடி திறனை மேம்படுத்த 50% மானிய விலையில் பரிசல் வழங்கும் திட்டத்தின் மூலம் பரிசல் வழங்குவதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. இத்திட்டம் மூலம் தமிழ்நாடு முழுவதும் 300 மீனவர்கள் பயனடைய உள்ளனர். தருமபுரி மாவட்டம் செம்மாண்டகுப்பம் கிராமத்தை சேர்ந்த திருமிகு ஜோதிலட்சுமி அவர்களுக்கு எருமை கன்று வளர்ப்பு திட்டத்தின் கீழ் 42,000 ரூபாய்க்கான மானியம் வழங்கப்படுகிறது.
தருமபுரி மாவட்டம் மாரப்பநாயக்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்த திருமிகு சரிதா அவர்களுக்கு வேளாண் இயந்திரமயமாக்கும் திட்டத்தின் கீழ் 3,89,092 ரூபாய் மதிப்பிலான டிராக்டருக்கான சாவி வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் அலை தருமபுரியை சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களுக்கு 34,000 ரூபாய் மதிப்பிலான சுழல் கலப்பை வழங்கப்படுகிறது. தருமபுரி மாவட்டம் குமாரசாமிப்பேட்டையை சேர்ந்த திருமிகு உமா மகேஸ்வரி அவர்களுக்கு முன்னாள் படை வீரர்கள் நலத்துறை சார்பில் அவரின் மகனின் கல்வி உதவித் தொகைக்காக 25,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கடுகனூர் கிராமத்தை சேர்ந்த திருமிகு பர்வீன் அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட உள்ளது. விளிம்பு நிலை மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி வருகிறது தமிழ்நாடு அரசாங்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரை சேர்ந்த திரு நாராயண பிள்ளை அவர்களுக்கு புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் மேம்பாட்டு திட்ட நிதியின் கீழ் 96 லட்சம் ரூபாய்க்கான கடனுதவி வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெம்பட்டி கிராமத்தை சேர்ந்த திரு வெங்கட் ரமணப்பா அவர்களுக்கு 16,88,000 ரூபாய் மதிப்பிலான NHM பாலிஹவுஸிற்கான மானியம் வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜிஞ்சுப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த குறிஞ்சி மலர் மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 17 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் உத்தரவு வழங்கப்படுகிறது. குழுவின் தலைவி வரலட்சுமி பெற்றுக் கொள்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பழைய ரயில்வே காலனியை சேர்ந்த செல்வி அபிஜயா அவர்களுக்கு நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் 24,000 ரூபாய்க்கான உத்தரவு வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் குன்னத்தூர் கிராமத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளி திரு சாரதி அவர்களுக்கு 96,000 ரூபாய் மதிப்பிலான இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட இருசக்கர வாகனத்திற்கான சாவி வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளின் நலன் காக்கும் அரசாக திராவிட மாடல் அரசு திகழ்ந்து வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பயணப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த திரு அருண்குமார் அவர்களுக்கு நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க 1,50,000 ரூபாய்க்கான மானியம் வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பருவூர் ஒன்றியம் வேங்கனூர் பயனாளிகள் குழுவிற்கு தமிழ்நாடு நீர்வழி பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தடுப்பணை அமைக்க 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. திரு சுந்தரேசன் பெற்றுக் கொள்கிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜக்கப்பா நகரை சேர்ந்த திருமிகு வனிதா அவர்களுக்கு சலவை பெட்டிக்கான உத்தரவு வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அரசம்பட்டி கிராமத்தை சேர்ந்த திருமிகு எல்லம்மாள் அவர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் 5 லட்சம் ரூபாய்க்கான மானியம் வழங்கப்படுகிறது. சேலம் மாவட்டத்தை சேர்ந்த தங்க மலர் மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கு 15 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்படுகிறது. திருமிகு உமா பெற்றுக் கொள்கிறார்கள். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பள்ளி மாணவர் செல்வன் சமீர் அவர்களுக்கு நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் பராமரிப்பு தொகையாக 24,000 ரூபாய்க்கான உத்தரவு வழங்கப்படுகிறது. சேலம் மாவட்டத்தை சேர்ந்த நித்திய புதுவாழ்வு மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு 14 லட்சம் ரூபாய்க்கான வங்கிக் கடன் உதவி வழங்கப்பட உள்ளது. திருமிகு சாந்தி அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் 3 மாவட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் கிடைக்கச் செய்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த இனிய தருணத்தில் நன்றி உரையாற்ற தருமபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் திரு பால் பிரின்சி ராஜ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தரணியே தமிழ்நாட்டை வியந்து பார்க்கும் அளவு கீர்த்திமிகு சிறப்புமிகு நல்லாட்சி செய்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைய தினம் வரலாற்று சிறப்பலமான நம்முடைய தருமபுரி மாவட்டத்திற்கு மீண்டும் ஒரு முறை வருகை புரிந்து 560 கோடி மதிப்பிலான புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை திறந்து வைத்தும் பல்லாயிரம் பயனாளிகளுக்கு தனது பொற்கரங்களால் நலத்திட்ட உதவிகளை வழங்கியதோடு இதே மேடையில் அடுக்கடுக்காக 3 மாவட்டங்களுக்கு பல புதிய திட்டங்களையும் அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக எங்கள் அனைவரது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இந்த முத்தாய்ப்பான விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பு செய்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய அரசு செயலாளர்களுக்கும் மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் வணக்கத்திற்குரிய ஒசூர் மேயர் அவர்களுக்கும் திரளாக வந்துள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகள், மக்களாட்சி பிரதிநிதிகளுக்கும் அனைத்து துறையை சார்ந்த அலுவலர்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் இந்த நிகழ்ச்சி மாபெரும் விழாவாக மிகச் சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த காவல்துறை, பத்திரிகை துறை மற்றும் தொலைக்காட்சித்துறை நண்பர்களுக்கும் மிக திரளாக அலைகடலென கூடியுள்ள 3 மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எங்கள் 3 மாவட்டத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சி நிறைவாக நாட்டுப்பண் அனைவரும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, काहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।